யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி பீர்க்கங்காய் தொக்கு தாங்க. நம்ம நாட்டு காய்கறிகளை வந்து ஒரு ஒரு பதமாக தாங்க நம்ம பண்ணணும். அதை அளவுக்கு மீறி வேக வச்சா அதோட தன்மை நமக்கு போயிடும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு அரிஞ்சிக்க. ஏன்னா இது வெந்தோடனே சப்பையாக போயிடும். இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக நாட்டு காய்கறி பொறுத்த பெருசாகவே நீங்கள் அரிஞ்சு போடுங்க. நான் வெங்காய தக்காளி கூட பெருசாக தான் போடுவேன். பாருங்க, இந்த அளவுக்கு பூண்டு, அரை கிலோ பீர்க்கங்காய், தக்காளி ஒரு 3 தக்காளி, வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், இவ்வளோதாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி, இவ்வளோதாங்க இதோட ரேஷியோ. பீர்க்கங்காய் தொக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு குழி கரண்டி அளவுக்கு ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு போட்டுக்கோங்க. அந்த கடுகு கூடவே கொஞ்சம் ஜீரகம், இது புரிஞ்சுதுங்களா? இன்னொன்று, இந்த பீர்க்கங்காய் பொறுத்தவரை நீங்கள் வாங்கும் போதே, நீங்கள் அரியும் போது கொஞ்சோண்டு கிள்ளி வாயில் வச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு பீர்க்கங்காய் வந்து பயங்கரமாக கசக்கும். அது நம்ம தெரியாமல் கலந்து போட்டுட்டிங்கன்னா அப்புறம் எல்லா குழம்பே கெடுத்து விட்டுரும். அதால் அதை பார்த்துக்குங்க. இப்போ இது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டோம்னா பாருங்கள், அதுக்கு தேவையான உப்பு வந்து இந்த வெங்காயத்திலே போட்டுருங்க. வெங்காயத்தை போட்டு சீக்கிரமாக வெங்காயமாக நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து வதங்கும். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிட்டுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து அது கூட தக்காளி நான் பெருசாக தான் அரிஞ்சு போடுவேன். தக்காளி கூடவே பூண்டும் போட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் நம்ம நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இவ்வளோதாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுங்களா? அடுத்தது நம்ம அந்த பீர்க்கங்காவை போடணும். பீர்க்கங்காவும் ரொம்ப நம்ம வதங்கினா அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வதக்கினாலே போதும். ஏன்னா அது சத்துத்தன்மை போதும். நானே பெருசாக காய்கறிகள் எதுக்கு அரியறேன்னா, நம்ம எவ்வளோ பொடியாக போடுறோமோ அவ்வளோக்கு எண்ணெயில் அது பட்டு அந்த சத்து ஃபுல்லாக, உயிர் சத்து ஃபுல்லாக இறந்துருங்க. அதுக்காக தான் நான் கொஞ்சம் பெருசாக நம்ம அரியும் போது லைட்டாக வதக்கும் போது கூட நமக்கு ஓரளவுக்கு நம்ம சத்து முழுமையாக கிடைக்கும். காய்கறியில் இந்த எப்பவுமே பொரியல் பண்ணுற, தொக்கு வைக்கிற எந்த கருப்புலாம் அது கூடவே போட்டாங்க. தொக்கு வைக்கிறது, பொரியல் பண்ணுறது, எந்த காய்கறி இருந்தாலும் நீங்கள் வந்து தண்ணி வந்து கம்மியாக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த டேஸ்ட்டும் மணமும் நல்லா செமையாக இருக்குங்க. அந்த மணம் அப்படியே கிடைக்கும்.
இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதுங்க. இதே தாங்க கொஞ்சம் அரைப்பதம் வதக்கினா போதும், ரொம்ப அதிகமாக வதக்காதுங்க. காய்கறிங்களை பொறுத்தவரை எது நம்ம அதிகமாக வதக்குறோமோ அது உயிர் சத்து இல்லாத நம்ம சக்கையாக தான் சாப்பிட்றோம். அது தேவையான அளவுக்கு நம்ம மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தாங்க, அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா வெடிப்பு வராமல் இருக்காக ஒரு பெரட்டு பெரட்டுக்குங்க கொஞ்சம். ஏன்னா இந்த பீர்க்கங்காய் நீங்கள் உடம்புல நீங்கள் சேர்த்துக்கும் போது நல்ல விதமான அதிக வைரஸ் நம்மக்கிட்ட வராது, அடிக்கடி ஜுரம் வர்றதெல்லாம் வராது. இந்த பீர்க்கங்காய் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் இந்த பீர்க்கங்காய், இந்த நாட்டு காய்கறிகளை நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அது மருத்துவ குணம்னு தனியாக ஒரு வீடியோவில் போடுற பாருங்கள். பீர்க்கங்காய் அவ்வளோ நன்மைங்க நமக்கு. யாருமே இப்போ இந்த நாட்டு காய்கறிகளை யாருமே நம்ம தொடுறதே இல்லை. இதுமாரி இந்த கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் வந்து வதக்கப்பட்டுச்சுங்களா, அந்த மிளகாத்தூள் இப்போ வெடிப்பு போயிடும். அப்போ உப்பு நம்ம முன்னாடியே போட்டோம். இது அவ்வளோதாங்க. தண்ணி கொஞ்சம் திட்டமான தண்ணி, இந்த காய்கறி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. இது அப்படியே தொக்கா கிட்ட வெந்தாலே போதுங்க. அப்படியே டேஸ்ட்டு மணமும் நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க பீர்க்கங்காய் தொக்கு. கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் தக்காளி கூட அதிகம் போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு பீர்க்கங்காய் பொறுத்தவரை, நாட்டுக்காயை பொறுத்தவரையிலும் புளி வந்து உதவாது. இவ்வளோதாங்க, இது வேகட்டும். பீர்க்கங்காய் தொக்கு ரெடி பாருங்கள். இப்போ அந்த பெருசு பெருசாக போட்டோம் இல்லைங்களா, அந்த காயெல்லாம் குட்டி குட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றது நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த மணமாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பண்ணோம்னா அந்த மணம் சுவை நல்லா செமையாக இருக்குங்க. நான் கருவேப்பிலை முன்னாடியே போட்டு நீங்கள் தேவைப்பட்ட கடைசியாக வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நீங்கள் ஒரு கிளறு கிளறி இறக்கினா இன்னும் மணம் தூக்கலாக இருக்குங்க. பீர்க்கங்காய் தொக்கு ரெடி. இதை பார்த்த நம்ம தமிழ் மக்கள் அனைவரும் மேலும் மேலும் நான் புதிய சமையல்கள் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஜாதி முல்லை.